Hey guys, welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான சன்னா மசாலா ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டைப்பாக வந்து இதை செய்யலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலை தேவையோ அதை நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மார்னிங் ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 to 5 whistle வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கடலை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, லவங்கம், அனாசிப்பூ, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை சாப் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வந்து சாட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். இந்த சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து 2 டொமேட்டோவை வந்து நான் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சன்னா மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சன்னாவை வந்து ஒரு 10 போல் எடுத்து மசிச்சு சேர்த்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே சேர்த்துட்டு அதில் வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் கொஞ்சமாக முந்திரி பாதம் அரைச்சிட்டு அப்படியே கூட நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த கிரேவி கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டும் வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் வந்து ஒரு கால் முடிக்கும் குறைவாக வந்து தேங்காய் துருவல் எடுத்து அது கூட முந்திரி பாதம் சேர்த்து நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து சேர்த்துருக்கேன். இந்த சன்னா மசாலா இன்னும் கொஞ்சம் திக்காகணும். ஸோ இந்த மாதிரி ரெசிபி செய்யும்போது கொஞ்சமாக அதில் வந்து வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சன்னா மசாலா வந்து நல்லா திக்காகிடுச்சு. இதில் கொஞ்சமாக வந்து பொடியை நறுக்குன்னு கொரியாண்டர் லீவ்ஸ், அதை கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சன்னா மசாலா தயாராகிடுச்சு. மேலே கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் இல்லைன்னா நீங்கள் வந்து சமோசா இந்த மாதிரிலாம் வந்து இதில் ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.